அண்மை செய்தி, சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை இன்று நேரில் சந்திக்கிறார் நயினார் நாகேந்திரன். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இந்த சந்திப்பு நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த சந்திப்புல என்னென்ன விஷயங்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல்வேறு முன்னணி கட்சியினர் தற்போதைய தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணியில் இணைந்த பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஜூலை 7ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகளும் ஏற்பட்டது. குறிப்பாக அதிமுகவில் அங்கம் வகித்த மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும், அப்போதுதான் எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பிறகு அவருடைய ஆதரவாளர்களும் பலர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். பலரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்து கட்சியிலிருந்து தானாக விலகுவதாகவும் தெரிவித்தனர். இதன் காரணமாக அதிமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு என்பது நிலவியது. இதற்கிடையில் தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளுடன் அண்மையில் டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பு குறித்தும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. குறிப்பாக அமித்ஷாவை சந்தித்து விட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி காரில் திரும்பிய போது அவர் முகத்தை மூடிக்கொண்டு சென்ற ஒரு காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாகவும் அண்மையில் சேலத்தில் செய்தியாளரை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அவர் தரப்பில் விளக்கமும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சேலத்திற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வருகை தந்துள்ளார். அவர் தற்போது மாமாங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் கட்சி நிர்வாகிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி நிலவரம் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது குறித்தும் இங்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் குறித்தும் அவர் கேட்டறிந்து வருகிறார். குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கு இருக்கக்கூடிய 11 தொகுதிகளில் தற்போது ஒரு தொகுதியில் மட்டுமே திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். இதர தொகுதிகளில் அதிமுக மற்றும் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த நபர்களே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது பாஜக இந்த கூட்டணியில் சேர்ந்து எந்த அளவுக்கு கட்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறது, தற்போது எதிர்வரக்கூடிய தேர்தலுக்கு எந்த மாதிரியான களப்பணி ஆற்றி வருகிறார்கள் என்பது குறித்த விவரங்களையும் அவர் தற்போது கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்த பிறகு இன்னும் சற்று நேரத்தில் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தற்போது அவர்கள் நேரில் சந்தித்து உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், அதே போல மாநில துணைத் தலைவர் KP Ramalingam உள்ளிட்ட நிர்வாகிகளும் இந்த சந்திப்பில் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சி பயணத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சியில் தற்போது இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட அவலங்களை எடுத்துரைத்தும், அதே போல தேர்தல் வாக்குறுதியில் அவர் கூறிவிட்டு தற்போது நிறைவேற்றாத வாக்குறுதிகள் குறித்தும் எடுத்துக் கூறி வருகிறார். அதே போல கடந்த அதிமுக ஆட்சியின் போது நிறைவேற்றிய சாதனைகள் குறித்தும் 2026 தேர்தலில் அவர்கள் எந்த மாதிரியான செயல்பாடுகளை எடுப்போம் என்கிற வாக்குறுதிகளையும் அவர் முன்வைத்து இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த எழுச்சி பயணம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் தொடர்ந்து கருத்துக்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. தற்போது அமித்ஷாவை சந்தித்துவிட்டு தமிழகத்திற்கு திரும்பிய பிறகு எடப்பாடி பழனிசாமியை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மூத்த நிர்வாகிகளுடன் அவர் கலந்து கொண்டு பேச இருப்பது ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சந்திப்பில் அமித்ஷாவுடனான சந்திப்பின் போது என்ன மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது, இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழகத்தில் எந்த மாதிரியான இந்த தேர்தல் பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பது குறித்தான விவரங்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்படலாம் என கூறப்படுகிறது. அதே போல தற்போது இதுவரை நடைபெற்ற இந்த சுற்றுப்பயணத்தின் போது எந்த மாதிரியான வரவேற்புகள் கிடைத்திருக்கிறது, அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தில் எந்த மாதிரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும், இதில் அதிமுகவின் பங்களிப்பு, அதே போல கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக மற்றும் மற்ற கட்சியினருடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்க வேண்டும், அதே போல எந்தெந்த பகுதியில் மக்கள் பிரச்சனைகளை எதை முன்வைத்து அடுத்த கட்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற விவரங்களும் இந்த சந்திப்பின் போது பேசப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அர்னேஷ்.
உங்களுடைய விரிவான